எப்ப நடத்துவார்னா கர்த்தருடைய சித்தத்தில் இருந்தா தான் நடத்துவார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்வீங்க? ஏதோ ஒண்ணு மனசுல வச்சுக்கிட்டு எனக்கு இப்படி நடக்கணும், அப்படி நடக்கணும், இப்படி நடக்கணும் நடத்த மாட்டார். உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சாலும் சரி, ஒரு தொழில் ஆரம்பிச்சாலும் சரி, ஒரு காரியத்தை செய்றீங்கனாலும் ஆண்டவரே இதை நான் ஆரம்பிக்க போறேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி பைபிள் எடுத்து உட்கார்ந்து ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும் போது தான் கர்த்தர் பேசுவாரு. அதுதான் தேவ சித்தம்னு கர்த்தர் சொல்லுவார் இல்லையா? பல நேரத்துல நம்மளா ஒரு யோசனையை வச்சுக்கிட்டு, நம்மளா ஒரு காரியத்தை வச்சுக்கிட்டு இதுதான் தேவ சித்தம்னு சொல்லி உட்கார்ந்து இருக்கிறோம். அதனாலதான் பிரச்சனை. அல்லேலூயா, அல்லேலூயா. நிறைய ஆசைகளை கடவுளிடத்துல ஒப்படை. ஆசைகளை நீ வச்சு அது தவறான ஆசையா இருக்கக்கூடாது. பல நேரத்தில் ஆசைகளை ஆண்டவர்கிட்ட ஒப்படைக்கிறது இல்லை. கர்த்தருக்கு இது பிரியமான்னு நினைக்கிறது இல்லை, கர்த்தருக்கு இது கரெக்டான்னு நினைக்கிறது இல்லை. ஏன் காரியத்தை கர்த்தர் நிறைவேற்றுறது இல்லை தெரியுங்களா? ஏன் மனதில் இருக்க காரியங்கள் நடக்கிறது இல்லை தெரியுங்களா? ஏன்னா கண்ட காரியத்தெல்லாம் நம்ம ஆசைப்படுறது.